தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கு. அதே போல தேனி பார்லிமெண்ட் வெற்றி பெற்றிருக்கு. இந்த முழு வெற்றிக்கு முதற் காரணம் தமிழக முதல்வர், கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி செய்த நன்மைகள், உழைப்பு தான் இந்த நாற்பதுக்கும் கிடைத்த வெற்றின்றதை முதற்கட்டமா நான் பதிவு செய்ய விரும்புறேன்.
எக்ஸிட் போலே இப்ப எப்படின்னா அந்த கருத்து கணிப்பு மாறி இருக்கே எப்படின்னு?
நான் பல தடவை சொல்லிட்டேன், சமூக ஊடகவியல, பத்திரிகைகள், சில தொலைக்காட்சிகளை சில பேர் கையில் எடுத்துக்கொண்டு டிராமா பண்ணாங்க. அந்த டிராமாவை மக்கள் விரும்பல. நியாயமா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதியினுடைய உழைப்பை கண்டு, திட்டங்களை கண்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் திமுக கூட்டணிக்கு மாபெரும் வெற்றியை தந்திருக்கிறார்கள்.
உங்க போட்டியாளர் வந்து டிடிவி தினகரன் டிடிவி தினகரன் உங்க போட்டியாளர் ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் வாக்கு வித்தியாசம் நீங்க ஜெயிச்சிருக்கீங்க.
சார், இப்ப வந்து உங்க நண்பர் டிடிவி தினகரனை சார்
இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாபெரும் வெற்றியை தான் அவங்க கொடுத்திருக்காங்க. கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அருமை சகோதரர் மாண்புமிகு உதயநிதி வந்து பிரச்சாரத்திலே சொன்னாரு, மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சா நான் தொகுதியில வந்து தங்கி மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை கொடுப்பேன்னு சொன்னாரு. அந்த வகையில மக்கள் எங்களுக்கு இந்த இவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்திருக்காங்க. நிச்சயமா வந்து தேனி பார்லிமெண்ட் திமுக கோட்டைன்றதை வருங்காலத்துல நாங்க நிரூபிப்போம்.
சார் உங்கள் சார் உங்கள் அன்பு சகோதரர் உங்கள் அன்பு சகோதரர் உங்கள் அன்பு சகோதரர் டிடிவி தினகரனுடன் போட்டியிட்டு வெற்றி பெற்றதை எப்படி பாக்குறீங்க?
ஏய், தேவையில்லை. போட்டியிட்டு வெற்றி பெற்றாரா?
யார் வெற்றி பெற்றது?
யாரு வெற்றி பெற்றது?
நீங்க போட்டியிட்டு
நீங்க வெற்றி பெற்றதை எப்படி பாக்குறீங்க?
இல்லப்பா, அதாவது நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், எனக்கு போட்டி வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கு தான் போட்டின்னு சொன்னேன். தவறு இன்னைக்கு வந்து ரெண்டாவது இடத்துல தினகரன் வந்திருக்காரு. ஜெயிப்பு நாங்க திமுக தான் ஜெயிக்கும்ன்றது எனக்கு ஆழத்தனமான நம்பிக்கை. ஆரம்பத்துல இருந்து அதைத்தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. கருத்து கணிப்பிலிருந்து அத்தனையும் பொய்யாக்கி தமிழக மக்கள், ஒட்டுமொத்த மக்களும் தேனி பார்லிமெண்ட் மக்களும் அண்ணன் தளபதியினுடைய பின்னாடி இருக்காங்கன்றத வாக்கு மூலம் நிரூபிச்சிருக்காங்க. அவ்வளவுதான்.
அதிமுக தற்போது வந்து பாத்தீங்கன்னா டெபாசிட் இழந்திருக்காங்க உங்களோட போட்டியிட்டு, இதை பத்தி நீங்க என்ன?
அவங்களுடைய நிலைமை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவங்களுடைய பலகீனமே மக்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் வாக்களிச்சிருக்காங்க. நிச்சயமா அடுத்த வரக்கூடிய தேர்தலில் திமுக கூட்டணி தான் மாபெரும் வெற்றியை பெற்று அடுத்த ஆட்சியை திமுக தான் பெறும்.
இல்ல, அதிமுக பலவீனம்.
நன்றி, நன்றி.